ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்த 3 பேரின் பெயரை சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, சாதாரணமாக இந்த கருப்பன் இது போன்ற செய்தியை உன்னிடத்தில் சொல்லி உன்னை பயமுறுத்தக்கூடாது என்றுதான் நினைத்து கொண்டிருப்பேன். ஆனால் என்ன செய்வது? சாதாரணமாக செய்வினைகளை இவர்கள் செய்திருந்தால் அப்பன் கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களின் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று இவர்கள் திட்டம் போட்டல்லவா இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தெரிந்தும் இந்த கருப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து இதை சேர்க்காமல் எப்படி இருக்க முடியும்? அதனால்தான் உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லி உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் எச்சரிக்கையாக சொல்லிவிட வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொன்னதை கேட்டு உன்னை பயப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். உன்னுடைய குடும்பம் அழிய வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வம்சங்கள் விருத்தியாக கூடாது, எதிர்கால சந்ததிகள் நல்லபடியாக வாழாமல் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று சொல்லித்தான் இவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு மட்டமானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கருப்பன் இதையெல்லாம் உனக்கு எச்சரிக்கையாக கொண்டு வந்ததற்கு காரணம், இந்த செய்வினைகளை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது. இத்தனை காலமாக உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள்தான். சில காலமாகத்தான் அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் மனக்கசப்புகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டு விலகி இருக்கின்றார்கள். ஆனாலும் பழகிய பழக்கத்தையெல்லாம் மனதில் கொண்டு இன்று வரையிலுமே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாருமே அவர்களை முழுமையாக வெறுத்தது கிடையாது. ஆனாலும் அவர்கள் வஞ்சக எண்ணத்தோடு தான் உன்னிடத்தில் பழகி இருக்கிறார்கள் என்னும் பொழுது அதையெல்லாம் உன்னால் சட்டென்று ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இப்படி என்னிடத்தில் பழகியவர்களா இதை செய்கிறார்கள், இவர்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு எண்ணம் இருந்ததா என்ற சந்தேகமும் உனக்கு வர ஆரம்பித்து விட்டதல்லவா? அவர்களுடைய மனதில் எந்த ஒரு உண்மைகளும் இல்லை. அவர்களின் வார்த்தைகள் முழுவதுமே பொய்யாகத்தான் இருக்கிறது. இது நாள் வரையிலும் இப்படித்தான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தெரியாமல் நீயும் அவர்களை நல்லவர்கள் என்று நம்பியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன் குடும்பத்திலும் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அவர்களிடத்தில் வெளிப்படையாகவே சொல்லி இருக்கின்றாய். நீ சொல்லாவிட்டாலும் அவர்களுக்கு அதுவெல்லாம் தெரிந்துவிடும். ஏனென்றால் அவர்கள் உன் குடும்பத்தில் ஒருவராக அல்லவா உலா வந்து கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, இது போன்ற எண்ணங்களோடு உன்னை தேடி வந்தவர்கள், இதுபோன்று எண்ணங்களோடு உன்னை சுற்றி வந்து கொண்டிருந்தவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்து விட்டார்கள். இவர்களை எல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்து இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்கு அறிவுறுத்தவே உன் அப்பன் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு இதை செய்பவர்கள் ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, 3 பேர் சேர்ந்துதான் இந்த செய்வினைகளை எல்லாம் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்றால் கட்டாயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, உனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, இவர்கள் இதற்கு முன்பு உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் உன்னிடத்தில் கவனமாக சொல்கிறேன். என் பிள்ளையே, தினமும் உன்னிடத்தில் இவர்கள் பேசுவார்கள். உன்னிடத்தில் அக்கறை கொண்டு எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் கேட்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதையும் உன்னிடத்திலே வெளிப்படையாக சொல்வார்கள். இப்படி இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பற்றி இவர்கள் வெளிப்படையாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் வெளிப்படையாக இருந்ததற்கு காரணம், தன் வாழ்க்கையை பற்றி சொன்னால்தானே நீ நம்புவாய். உன் வாழ்க்கையை பற்றியும் அவர்களிடத்தில் நீ வெளிப்படையாக சொல்வாய். இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக தான் அவர்கள் உன்னிடத்தில் இந்த வெளிப்படையாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். எவ்வளவு விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதையெல்லாம் நீ வேறு யாரிடத்திலும் சொல்லிவிட மாட்டாய். ஒருவேளை நாளை உனக்கும் அவர்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் வந்தால் கூட நீ ஒருபோதும் அவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்துவிட மாட்டாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னை பற்றி நன்றாக புரிந்து கொண்டதனால்தான் இத்தனையையும் உன்னிடத்தில் அரங்கேற்றி இருக்கிறார்கள். என் குழந்தையே, நீயும் ஒரு நாளும் அவர்களை பற்றி யாரிடத்திலும் தவறாக சொன்னது கிடையாது. உனக்கும் அதே நம்பிக்கைதான் அவர்கள் மீது இருந்தது. உண்மையான நட்பு, உண்மையான உறவு என்றால் பின்னாளில் நமக்குள் பிரச்சனைகளோ சண்டைகளோ சச்சரவுகளோ வந்துவிட்டால் கூட ஒருபொழுதும் அவர்களிடத்தில் சொன்ன ரகசியத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி யாரிடத்திலும் எதையும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. அந்த விஷயத்தில் நீ கவனமாகத்தான் நடந்து கொள்கிறாய். ஆனால் அவர்கள் அப்படி அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் உன்னுடைய வெற்றியின் ரகசியத்தையும் மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடுகிறார்கள். அதன் பிறகு உன் மீது தேவையற்ற வீண் பழிகளையும் அவதூறுகளையும் அங்கே சுமத்தி விடுகிறார்கள்.
பிள்ளையே, இவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் உனக்கு எதிராகத்தான் நின்று கொண்டிருக்கிறது. உனக்கு வாழ்க்கையில் இவர்கள் சோதனைகளைத்தான் தந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே உனக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். நாம் எத்தனைதான் தீங்கினை செய்தாலும் இவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்களே, இவர்கள் முன்னேற்றத்தை தடுக்கவே முடியவில்லையே என்றெல்லாம் இவர்கள் சிந்தித்த பிறகுதான் இப்பொழுது செய்வினைகளை செய்ய வேண்டும் என்ற முடிவினுக்கும் வந்து மிக பெரிய சதித்திட்டத்தை அங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, இந்த விஷயத்தை எல்லாம் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் தெரியப்படுத்துவதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையிலும் இந்த கருப்பன் பல நன்மைகளை நான் செய்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் அப்பொழுது என்னிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட அவர்கள் நல்ல எண்ணங்களோடு தான் இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் செய்கின்ற தீமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அப்பன் நானே அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். இவர்கள் உனக்கல்லவா இப்படிப்பட்ட கெடுதல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அன்பான குழந்தை நீ அல்லவா, உன் வாழ்க்கையில் அல்லவா இப்படிப்பட்ட செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று இவர்கள் துணிந்து விட்டார்கள். இனிமேலும் அவர்களை விட்டுவிட மாட்டேன். அதனால்தான் உன்னை எச்சரிக்கை செய்துவிட்டு உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இவர்கள் மூன்று பேரும் உடன் பிறந்தவர்கள். அதாவது ஒரு அக்கா, ஒரு தம்பி, அவர்களுடைய பிள்ளை. நான் சொல்வது முக்கியமான மூன்று பேரை மட்டும்தான். அவர்களை சுற்றி இன்னமும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களுடைய பிள்ளைகள் மற்றும் அவர்களுடன் பிறந்தவர்கள் என்றும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இந்த செய்வினைகள் செய்கின்ற விஷயத்தில் வெளிப்படையாக இறங்கவில்லை. ஆனாலும் இந்த மூன்று பேரும் தான் வெளிப்படையாகவே அதை செய்ய நினைத்து உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் இந்த கருப்பண்ணசாமியின் கண்களுக்கு தென்பட்ட பிறகு அதை நான் அப்படியே விட்டு விடுவேனா? அதை நான் உனக்கு செய்வதற்கு ஒரு நாளும் அனுமதித்து விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.